சவுதி அரேபியாவில் அறுபது ரியாலுக்கு Unlimited சோசியல் மீடியா, நாற்பது ஜிபி டேட்டா, தொள்ளாயிரத்தி ஐம்பது நிமிஷம் லோக்கல் கால், ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆஃபரு, இது இந்த சிம் கார்டை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இருக்க நம்மளோட சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி விஷயங்கள் நிறையா வந்து நம்ம அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்கனால நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தொடர்ச்சியாக. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ கைஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு போகிறோம். ப்ளே ஸ்டோரை டச் பண்ணுங்கள். உள்ளே போய்ட்டு நான் என்ன சர்ச் பண்ணணும் அதை டைப் பண்ணுங்கள். டி போடுங்க. அடுத்து ஒய் ஜிஓ இதை வந்துட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் இந்த பேஜ் தான் வரும். ஸோ நம்ம இதை வந்துட்டு கிளிக் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். நான் இன்ஸ்டால் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணாதவங்க பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சம் டீட்டெயில் பார்ப்போம். இந்த பாருங்க இருக்குது. இதில் வந்து எல்லா சிம் கார்டும் வந்திருக்கா, இதுதான். இப்போ நான் வந்து ஓப்பன் கொடுக்குறேன் பாருங்கள், உள்ளே போகுது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமாட்டி இந்த லோக்கல் கேஎஸ்ஏ இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணோன்னா இந்த மாதிரி பேஜ் தான் வரும். இதில் வந்துட்டு எல்லா சிம் கார்டும் கம்பெனி இருக்கும். இதில் உங்களுக்கு என்ன சிம் கார்டு வேணுமோ அது ஆஃபர் செக் பண்ணிக்கலாம். கைஸ், நேராக உள்ளே வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ரெட் பவுலில் தான் ஆஃபர் போட்டிருக்காங்க. நான் சொன்ன ஆஃபரு. இதில் வந்து ப்ரீபெய்டு கொடுங்க, ஃபஸ்ட் பெய்டு கொடுக்க வேண்டாம். கொடுத்துட்டு லோட் ஆகும். வந்ததுக்கப்புறமாட்டி இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ், நாற்பத்தஞ்சு ஜிபி டேட்டா, தொள்ளாயிரத்தி ஐம்பது நிமிஷம் Unlimited சோசியல் மீடியா. இதோட ப்ரைஸ் ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொம்பது ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. இப்போ வந்துட்டு டிஸ்கவுண்ட் பண்ணனால ஐம்பத்தொம்பது ரூபா தொண்ணூத்தெட்டு காசு, மொத்தம் அறுபது ரியால். அப்புறம் மற்றதெல்லாம் இதிலே ஆஃபர் போட்டிருக்காங்க, செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு இதை கொடுங்க. இதில் வந்து இசிம் கொடுக்காதீங்க, சிம்மு கொடுங்க. இசிம்மு வந்து ஐஃபோனுக்கு மட்டும்தான். சிம் வந்துட்டு ஆண்ட்ராய்டு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் சிம்மு கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் வந்துடும். இதில் வந்து எல்லா டீட்டெயிலும் எழுதியிருப்பாங்க, என்னென்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருக்கோம். அடுத்து பே நவ் அதை கொடுங்க. இந்த பேஜ் வரும். இதில் வந்துட்டு உங்களுக்கு புதுசாக வாங்குறதா இருந்தால் உங்களுக்கு என்ன நம்பர் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணணும் வேறு ஒரு சிம் கார்டு அப்படின்னா இதை கொடுங்க. ஓகேங்களா? இதை கொடுத்தீங்கன்னா ரெண்டும் ஒரே ப்ராசஸில் தான் வரும். அப்புறம் இப்போ ஒரு மேனு இப்போ ஒரு நம்பர் கொடுப்போம். கொடுத்துட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமாட்டி உங்களோட நேம் கேட்கும். அடுத்து உங்களோட இமெயிலு, அப்புறம் டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொடுத்துருங்க. அடுத்து இதில் வந்துட்டு ஒரு மொபைல் நம்பர் கொடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். இப்போ வர நான் கொடுக்குறேன். ஸோ ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு ஓடிபி வரும். இதுக்காண்டி இந்த இடத்துல வந்து நம்பரை நம்ம கொடுக்கணும். அடுத்து இதில் வந்துட்டு இக்காம் ஐடி நம்பரு, நேஷ்னல் ஐடி, அப்புறம் எங்கே இது வந்து நீங்கள் கரண்ட் லொக்கேஷன் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த லொக்கேஷனை கொடுக்கணும். அப்போ தான் உங்களோட சிம் கார்டை வந்துட்டு ஆர்டர் போட்டோன்னா அந்த லொக்கேஷனுக்கு வருவாங்க. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து என்ன ஸ்டெப்பு வரும்னு கேட்டிங்கன்னா,
அடுத்த ஸ்டெப்பில் வந்துட்டு ஓடிபி கேட்கும். உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். அந்த ஓடிபி நம்பரை இதில் என்டர் பண்ணுங்கள். ஓடிபி என்டர் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு டன் கொடுங்க. டன் கொடுத்ததுக்கு அப்புறமாட்டிக்கு அடுத்த பேஜ் வரும். இதில் வந்துட்டு இந்த பாருங்கள், ஃபுல்லாக வந்துருச்சு. இதில் வந்து பே பண்ணணும். இப்போ எவ்வளோ நம்ம போட்டிருக்கோமோ அந்த ஆஃபரை பே பண்ணணும். இதில் வந்துட்டு பே வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமாட்டி அறுபது ரியால் வந்து பே பண்ணுறாப்புல இருக்கும். அதை பே பண்ணுற இடம் வந்துட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ஏடிஎம் கார்டோட டீட்டெயில் கேட்கும். அதாவது கார்டு நம்பரு, அப்புறம் உங்களோட mobile number, expiry date, C V number, இது எல்லாத்தையும் இதில் கொடுக்கணும். உங்களோட ஏடிஎம் கார்டில் தான் இந்த சிம் கார்டு வாங்க முடியும். அதனால் வந்துட்டு ஏடிஎம் கார்டை கொடுத்து பே பண்ணிவிடுங்க. பே பண்ணதுக்கப்புறமாட்டி உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த நம்பர்லாம் என்டர் பண்ணதுக்கப்புறம் ஓடிபியை கொடுத்து கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் சாரி ஏடிஎம்லேருந்து பணத்தை எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறமாட்டி ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களோட சிம் கார்டு உங்கள் கைக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிம் கார்டை டெலிவரி பண்ணதுக்கப்புறமாட்டி மறுபடியும் அந்த அப்ளிகேஷனில் போய்ட்டு my order அப்படின்னு இருக்கும், அதை கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமாட்டி இதில் பாருங்கள் சிம்முன்னு இருக்கும், அதை கொடுங்க. சிம்மை கொடுத்து முடிச்சதுக்கப்புறமாட்டி நம்ம என்ன சிம் கார்டை ஆர்டர் பண்ணுறோமோ அது வந்துட்டு இங்கே ப்ளே ஆகும். இதை டச் பண்ணி உள்ளே போட்டிங்கன்னா அப்புறம் கீழே வந்து ஆக்டிவேட் சிம்முன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி நம்பர் மாதிரி, அதாவது என்டர் கோடு அப்படின்னு இருக்கும். இதில் வந்து அந்த சிம் கார்டில் வந்துட்டு ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை இதில் என்டர் பண்ணணும். ஸ்கேன் ஆகலை, அதனால் நான் என்டர் பண்ணிட்டேன். இதில் வந்து ஆக்டிவேட் now கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமாட்டி அடுத்து நஃபாத்துக்கு போவோம். நஃபாத்தில் போய்ட்டு உங்களோட வெரிஃபிகேஷன் எல்லாம் கேட்கும். எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து உங்களோட சிம் கார்டை ஆக்டிவேட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் நஃபாத்துக்குள்ளே போகிறேன். எனக்கு கொஞ்சம் லோட் ஆகுது. இப்போ நஃபாத்துக்குள்ளே போயிடுச்சு. என்னோடய ஆக்டிவிட்டி எல்லாமே கேட்குது. நான் வந்துட்டு எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு நம்பர்லாம் கேட்கும், எல்லாத்தையும் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறமேட்டு உங்களோட வெரிஃபிகேஷன் வந்துட்டு கரெக்டாக முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறமேட்டு அடுத்து உங்களோட சிம் கார்டு இதை கொடுத்து முடிச்சுட்டு அடுத்து மறுபடியும் அப்ளிகேஷனில் போங்க. உள்ளே போனீங்கன்னா ஆக்டிவேட் சிம் அப்படின்னு வந்துடும். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சிம் கார்டை போட்டு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்கும். அப்புறம் ரெகுலராக இதே ஆஃபர் தான் இருக்கும். மாதம் மாதம் இதே மாதிரி கட்டி மாதம் மாதம் இதே ஆஃபரில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Okay guys, video.
Guys, எப்படி சிம் கார்டு வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி தான் எல்லா சிம் கார்டு வாங்கணும் ஆஃபரில் செக் பண்ணி. உங்களோட ஃப்ரெண்டு யாராவது அதிகமாக இன்டர்நெட் செலவு பண்ணீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, என்னோட சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோ பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.